செங்குன்றத்தில் பழுதடைந்து சாலையில் நின்று கொண்டிருந்த லாரி மீது இருசக்கர வாகனம் மோதிய விபத்தில் கல்லூரி மாணவர் உயிரிழந்தார். அவரது நண்பர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சென்னை புழல் கன்னடபாளையம் பகுதியைச் சேர்ந்த கௌதம், இவருக்கு வயது 19. இவரது நண்பர் காவாங்கரையைச் சேர்ந்த ஹர்ஷவர்தன், இவருக்கு வயது 20. இருவரும் தனியார் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு பிகாம் படித்து வந்தனர். நண்பர்கள் இருவரும் புழலில் இருந்து சோழவரம் நோக்கி இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது செங்குன்றத்தில் சாலையோரம் பழுதடைந்து நிறுத்தப்பட்டிருந்த லாரி மீது மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த கௌதம் தலையில் பலத்த காயமடைந்து இரத்த வெள்ளத்தில் மயங்கினார். மேலும் ஹர்ஷவர்தனுக்கு காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து இருவரையும் மீட்டு அருகில் இருந்த பாடியநல்லூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் கௌதம் வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். மேலும் காயமடைந்த ஹர்ஷவர்தனுக்கு முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். விபத்தில் உயிரிழந்த கௌதம் சடலத்தை கைப்பற்றி காவல்துறையினர் உடற்கூறு ஆய்வுக்காக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து செங்குன்றம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.